நம்முடைய ஆணையத்தினுடைய தலைவர் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் ஒன்றிய அரசினுடைய நிலைகளை எல்லாம் விளக்கி பேசினார்கள். சமீபத்திலே ஒன்றிய அரசின் மூலம் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்த நேரத்திலே நம்முடைய இஸ்லாமிய பெருமக்கள், குறிப்பாக தாய்மார்கள் குழந்தைகளோடு தெருக்களிலே நின்று போராட்டம் நடத்திய அந்த காட்சிகள் இன்றைக்கும் நம் மனதிலே வருத்தத்தோடு நிற்கிறது. இது இரண்டாவது சுதந்திர போராட்டம் போல நடைபெற்றது. முதல் சுதந்திரத்திலே கூட நாடு நம்முடையதாக இருந்தது. இந்த போராட்டத்திலே நாடு நம்முடையதாக இருக்குமா என்று எண்ணக்கூடிய அளவுக்கு இருந்த நேரத்திலே ஒலித்த குரல்தான் இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு என்கிற அந்த பாடலை பாடி நிறைவு செய்கிறேன். இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள். சுயநலமின்றி சுதந்திரம் வாங்க உழைத்தவர் எங்கள் முன்னோர்கள். நாட்டின் துயரை ஓட்டிடவே தினம் நாட்டம் கொண்டவர் முஸ்லிம்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் நாங்கள் பட்ட துயரங்கள் இன்னும் ஆறவில்லை.
கேரள கரையில் மாப்பிள்ளைமார்கள் சிந்திய ரத்தம் காயவில்லை. வங்காளத்தில் நாங்கள் பட்ட துயரங்கள் இன்னும் ஆறவில்லை. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. பகதூர் ஷாவுக்கு விளைந்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மைசூர் சிங்கம் திப்புவின் வீரம் மனதில் என்றும் மாறாது. பகதூர் ஷாவுக்கு விளைந்த துன்பம் நினைத்தால் நெஞ்சம் தாங்காது. மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். மறைத்து விட்டார்கள், நன்றியை மறந்து விட்டார்கள். இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு. எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் மறந்தீரா? தாஜ்மஹாலும் குதுப் மினாரும் சாட்சிகள் கூறுதே அறிந்தீரா? எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை, எண்ணூறு ஆண்டுகள் இந்திய நாட்டை ஆண்டவர் நாங்கள் மறந்தீரா? தாஜ்மஹாலும் குதுப் மினாரும் சாட்சிகள் கூறுதே அறிந்தீரா?
மறக்க முடியாது, உண்மையை மறுக்க முடியாது. மறக்க முடியாது, உண்மையை மறுக்க முடியாது. இதுதான் துரோகமா, நாங்கள் செய்த பாவமா? இந்தியா எங்கள் தாய்நாடு, இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, தமிழே எங்கள் மொழியாகும், தன்மானம் எங்கள் உயிராகும். யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? யாரடா சொன்னது? யாரடா சொன்னது எங்களை அந்நியர் என்று? எவனடா சொன்னது? நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.